பொதுவாகவே அமுக்குரா கிழங்கு ஒரு ஒப்பற்ற காயகற்ப மூலிகையாகும். இதன் இலையை உண்பதால் உடலில் உள்ள அதீத வெப்பம் தணியும். இதன் காய்களை உண்டு வந்தால் சிறுநீர் தாராளமாக பிரிந்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். இந்த கிழங்கை முறையாக உட்கொண்டு வந்தால் உடல் நல்ல உரம் பெற்று வலிமையாகும். இந்த பொருள் தாது விருத்தியை உண்டாக்கி காமத்தை பெருக்கும் ஆற்றல் கொண்டது. உடல் மெலிந்தவர்கள் தேர இது ஒரு சிறந்த பொருளாகும். மன அழுத்தம் காரணமாக தூக்கமில்லாமல் அவதிப்படுபவர்களுக்கு அமுக்குரா கிழங்கு ஒரு இயற்கை தூக்க மாத்திரை. இது ஆழ்ந்த உறக்கத்தை தருவதுடன் தாது வெப்பத்தை போக்கி தீபனம் எனப்படும் பசியை தூண்டி செரிமானத்தை சீராக்கும். உடலில் எங்கு கட்டிகள் தோன்றி வலி கொடுத்தால் இந்த கிழங்கை அரைத்து பற்று போடலாம். இப்படி செய்வதால் கடினமான கட்டிகளும் எளிதில் கரையும். குறிப்பாக சுக்குடன் சேர்த்து வெந்நீர் விட்டு அரைத்து பூசினால் இன்னும் பச்சையான அமுக்குரா கிழங்கை பசும்பால் விட்டு அரைத்து லேசாக கொதிக்க வைத்து கிரந்தி, கண்டமாலை, வாதவீக்கம் மற்றும் இடுப்பு வலி உள்ள இடங்களில் பற்று போட்டால் நோய்கள் குணமாகும். கிழங்கை நேரடியாக பயன்படுத்துவதை விட சுத்தி செய்து பயன்படுத்துவது சிறந்தது. கிழங்கை பாலில் ஊற வைத்து வேக வைத்து பின் சுத்தமான நீரில் அலம்பி உலர்த்தி சூரணமாக கொள்ள வேண்டும். இந்த சூரணத்தை ஒரு வேளைக்கு 5 கிராம் முதல் 10 கிராம் வரை எடுத்து தேநீர் கலந்து சாப்பிட்டு வந்தால் கபம் மற்றும் வாதத்தினால் உண்டாகும் பல்வேறு நோய்கள் உடலை விட்டு விலகும். தீராத வாத சூளை மற்றும் உடல் வீக்கத்தினால் அவதிப்படுபவர்களுக்கு அமுக்கிரா சூரணம் ஒரு வரப்பிரசாதம். இது பசி மந்தத்தை போக்கி உடலை சுறுசுறுப்பாக மாற்றும். அதிகப்படியான உடல் உழைப்பால் ஏற்படும் ஆயாசம் அல்லது சோர்வு நீங்க அமுக்கிரா சூரணத்தை நெய்யுடன் கலந்து உண்டு வரலாம்.